ஆணின் உயிருக்கு இணையானவள் பெண். ஆணிற்கு அனைத்துமாக இருக்கின்ற அந்த பெண்ணையே நீ அவமதித்திருக்கிறாய். ஆண் என்கின்ற அகந்தையில் இயற்கையையே அவமதித்திருக்கிறாய். பார்வதி, என்ன நிகழ்த்த வேண்டும் என்பதை நீ அறிவாய்.
பக்தர்களும் சிஷ்யர்களும் குழந்தைக்கு சமமானவர்கள். பெற்றவர்கள் எப்பொழுதும் பிள்ளைகளை மன்னிப்பதுதானே வழக்கம்.
இவன் படைப்பையே இகழ்ந்து விட்டான். உன்னையும் அவமதித்திருக்கிறான். இவனை நீ மன்னிக்க விரும்புகிறாயா? பார்த்தாயா பிரிங்கி, இதனாலேயே ஒரு பெண்ணும் உயர்ந்தவளாவாள். நீ என் பக்தனாயிருந்தும் உனக்கு என்னால் மன்னிப்பு வழங்க இயலவில்லை. ஆனால் பார்வதி உன்னை மன்னித்து விட்டாள். பார்வதியின் வேண்டுகோளையும் என்னால் நிராகரிக்க இயலாது. பார்வதியை நீ அவமதித்ததால் இப்போது உன் கால்கள் வலுவிழந்து விட்டது.